அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இன்று நம்ம வந்து ஹதீஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன ஹதீஸ்னா, ஷைத்தானுடைய விரோதி யார் அப்படின்னா, அன் இப்னு அப்பாஸின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال قال ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ஃபகீஹு வாஹிது அஷத்து அல ஷைத்தானி மின் அல்ஃபின் ஆபிதீன். அதாவது இந்த ஹதீஸுக்கு விளக்கம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக இப்னு அப்பாஸின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், சன்மார்க்க விளக்கமுள்ள ஒரு மார்க்க அறிஞர் மார்க்க விளக்கம் இல்லாமல் வணங்கும் 1000 வணக்கசாலிகளை விட ஷைத்தானுக்கு மிகவும் கடுமையானவர் என்று. ஆதாரம் திர்மிதி. ஆனால் இதுக்கு விளக்கம் என்னன்னா, மார்க்க அறிவில்லாதவரை ஷைத்தான் வெகு இலகுவில் கெடுத்து விடுவான். மார்க்க அறிவு கற்றவர்கள் ஹலால், ஹராம் மற்றும் தீனுடைய விஷயங்கள் ஆகியவற்றை புரிந்து வைத்திருப்பதனால் அவர்கள் ஷைத்தானின் வலையில் சீக்கிரம் மாட்டிக்கொள்ள மாட்டார்கள். எனவேதான் ஷைத்தானுக்கு இவர்கள் விரோதியாக தென்படுகிறார்கள். மேலும் மார்க்க கல்வியை கற்றவர்கள் அவர்கள் கற்ற கல்வியின்படி அமல் செய்து கொண்டே இருந்தால்தான் அவருடைய அந்தரங்கத்தை புரிந்து கொள்ள முடியும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மார்க்க அறிவு இல்லாதவரை வந்து சைத்தான் வந்து சீக்கிரமாகவே வழி கெடுத்துருவான். ஏன்னா அவர்கிட்ட மார்க்க அறிவு இல்லைல்ல. இதுவே மார்க்க அறிவு கற்று இருக்கக்கூடிய ஒரு ஆலிமாக இருக்கட்டும், அவங்க ஒரு மனிதனாக கூட இருக்கட்டும், அவங்க வந்து எப்படின்னா ஹலால் ஹராம் அப்புறம் தீனுடைய விஷயங்கள்லாம் நல்லா வந்து புரிந்து வச்சுருப்பாங்க. அவங்க வந்து அல்லாஹுடைய கல்வியை மிகவும் அறிந்தவர்களாக இருப்பாங்க. அதனால் அவங்க வந்து சீக்கிரமாக ஷைத்தானுடைய வலையில் வந்து சீக்கிரமாக மாட்டிக்கொள்ள மாட்டாங்க. அதனால தான் ஷைத்தானுக்கு வந்து இவங்க வந்து ரொம்ப விரோதியாக தோன்றுவாங்க. மேலும் மார்க்க கல்வியை வந்து கற்றவங்க வந்து அவங்க கற்றபடி அமல் செய்து கொண்டு தான் இருக்க வேண்டும். மார்க்க அறிவை கற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, மார்க்க அறிவை கற்றபடி அமல் செய்து கொண்டிருந்தால் தான் அதனுடைய அந்தரங்கத்தை வந்து நம்மளால் என்ன செஞ்சுக்க முடியும்னா புரிந்து கொள்ள முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.